இல்லம் தேடி மருத்துவ திட்டம் போன்ற திட்டங்களை அண்டை மாநிலங்களில் வாக்குறுதிகளாக அளித்து அங்குள்ள அரசியல் கட்சி வெற்றி அடைவதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார் மக்களவை தேர்தல் நெருங்குவதையொட்டி தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது திமுக சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் என்ற தலைப்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது இதில் தமிழக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அன்பரசன் தமிழக மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர் அப்போது கூட்டத்தில் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன் பள்ளிக்கல்வித்துறையில் செயல்படுத்தப்படக்கூடிய இல்லம் தேடி கல்வி திட்டம் மருத்துவத்துறையில் செயல்படுத்தக்கூடிய இன்னுயிர் காக்கும் திட்டம் மக்களை தேடி மருத்துவம் போன்ற திட்டங்களை அண்டை மாநிலங்களில் அரசியல் கட்சிகள் வாக்குறுதிகளாக அழைத்து வெற்றி பெற்று வருவதாக கூறினார் ஒவ்வொரு தொகையிலும் நூற்றுக்கணக்கான திட்டங்கள் இல்லம் தேடி கல்வியாக இருந்தாலும் பேராசிரியர் அன்பழகனால் ஏழாயிரம் கோடி ரூபாய் செலவில் பள்ளி கட்டிடங்களை கட்டுகிற அந்த மேம்பாட்டு திட்டமாக இருந்தாலும் இன்றைக்கு ஏராளமான திட்டங்கள் இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னார்கள் நகைக்கடலை தள்ளுபடி செய்வோம் என்ற அந்த வகையில் பதிமூன்று லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு நகை கடன் தள்ளுபடி கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது இப்படி ஏராளமான திட்டங்களை மாண்பு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு தமிழகத்தில் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் இந்த திட்டங்களை பார்த்துத்தான் அண்டை மாநிலங்கள் குறிப்பாக வட மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிற போய் அவர்கள் தேர்தல் சொல்லி அவர்கள் எல்லாம் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிற நிலையை இன்றைக்கு நாம் பல்வேறு மாநிலங்களில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் அதனால்தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் இன்றைக்கு இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டும் தலைவராக இன்றைக்கு பணிணமித்து வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள்